அக்டோபர் மாதம் 3ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:7. ஆண்டவரே, உமது வல்ல செயல்களை நினைத்து உம்மை போற்றி பாடி துகழ்ந்து உமது மகிமைப்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்துகின்றீர். எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக, புதிய உயிர் மூச்சுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்கள் மீது இரக்கம் காட்டியதால் இந்த நாளை நாங்கள் பார்ப்பதற்கும் உம்முடைய செயல்களை நாங்கள் வியந்து உம்மை பாடி துதிப்பதற்கும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய கோட்டையினால் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அருமையான நாளில் நாங்கள் ஒவ்வொருவரும் எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக எங்களை செய்தருளும். நீரே எங்களுடைய அரண், நீரே எங்களுக்கு பாதுகாப்பானவர், நீரே எங்களோடு இருந்து எங்களை எப்போதும் வழிநடத்தி உமக்காக எங்களை வாழ வைக்கின்ற எங்கள் தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. அவரே, உம்முடைய அன்பை நாங்கள் உண்மையாக புரிந்து கொண்டு உம்முடைய அன்பை நாங்கள் சுவைப்பதற்கு நீர் எங்களுக்கு காட்டுகின்ற இரக்கத்திற்காக நன்றி கூறுகின்றோம். நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த வாழ்க்கையை நீர் எங்களுக்கு ஆண்டவரே ஒரு கொடையாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த உலகத்தில் தகப்பனே, எல்லா படைப்புகளையும் விட சிறந்த படைப்பாக மனித பிறப்பை நீ எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய உயிர் மூச்சை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சுவாசிக்கின்றோம், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் கொடுத்த இந்த வாழ்க்கையை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதற்கும் மற்றவர்களை நேசிப்பதற்கும் மற்றவர்களை அரவணைப்பதற்கும் மன்னிப்பதற்கும் உம்முடைய ஆண்டவரே மதிப்புகளை நாங்கள் ஆண்டவரை பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனைகளையும் நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் எங்களுக்கு தாரும். அதற்கு மேலாக உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்தருளும் அப்பா. எப்போதுமே நாங்கள் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாகவும் திருச்சபைக்கு ஆண்டவரை உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சரியாக நடத்துவதற்கு உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. ஆமாண்டவரே, இப்படிப்பட்ட உன்னதமான உறவை நீர் எங்களோடு இணைந்திருப்பதற்காக நன்றி இயேசுவே. எப்போதும் நாங்கள் மற்றவர்களை குறை கூறாமல், மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டாமல், அவர்களுடைய தவறுகளை திருத்தி வாழுவதற்கு ஆண்டவரே நாங்கள் நட்முறைகளோடு அவர்களோடு பழகுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு இதயத்தை தந்தருளும். எப்போதுமே இயேசுவே நாங்கள் ஆண்டவரை உம்மை நாங்கள் கைவிடாமல் இறுக பற்றி பிடிக்கும்படியாக செய்தருளும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் மற்றவர்களை ஆண்டவரை குறை கூறாமலும் மற்றவர்களுடைய ஆண்டவரே எதிர்பார்ப்புகளை நாங்கள் வாழாமலும் உம்முடைய அன்பை நாங்கள் சுவைத்து நீர் இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு நாங்கள் வாழுவதற்கு ஏற்ற அந்த நல்ல ஒரு மனப்பான்மையும் மனப்பக்குவத்தையும் உம்முடைய அறிவையும் ஞானத்தையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. எப்பொழுதுமே கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து சரியான வாழ்க்கையை நாங்கள் வாழுவதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. இன்று எங்களுடைய ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நீரே அவர்களுக்கு தாயாக, தந்தையாக, உற்றாராக, மகனாக, மகளாக இருந்து அவர்களை தேற்றியருளும். அவர்களுடைய தேவைகளை நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்து தக்க நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்கின்றவர் நீர் ஒருவரே. அதை பொறுமையோடு ஆண்டவரை நாங்கள் காத்து கொண்டிருப்பதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு பொறுமையை தாரும் இயேசுவே. அப்படிப்பட்ட மனப்பக்குவத்தோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரை அனுபவிப்பதற்கு நீர் எங்களுக்கு நல்ல ஆலோசகராக இருந்தருளும். ஆம் ஆண்டவரே, உம்முடைய அன்பு மேலானது, உம்முடைய அன்பு வியத்தகது, உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களை எப்போதும் பாதுகாப்பதாக. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய குடும்பங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீர், அவருடைய தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.